கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் புரட்டாசி மாத பூச நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு சத்தியஞான சபை வளாகத்தில் ஆறு திரைகளை நீக்கி புரட்டாசி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழகம் அல்லாது பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் உண்டியல் திறந்து காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் சந்திரன், செயல் அலுவலர் மாலா பார்த்தசாரதி, மேலாளர் ஆகியோர் முன்னிலையில் ஒன்பது நிரந்தர உண்டியல், ஒரு திருப்பணி உண்டியல் என பத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டன. இதில் அர்த்தஜாம அடியார் குழுவினர், தன்னார்வலர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். அதில் பதிமூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் காணிக்கை பணம், ஆறு கிராம் தங்கம், நூற்றி பதினோரு கிராம் வெள்ளி பொருட்களை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.